Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி செஞ்சுருக்கேங்க. இதுக்கு காம்பினேஷனாக வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். எந்த சட்னி செஞ்சாலும் இதுக்கு சூட்டபுளாக இருக்கும். பெங்களூரில் இது அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்வாங்க. நாங்கள் டீ டைமில் கூட ஸ்நாக்ஸாக இது யூஸ் பண்ணிக்குவோம். டின்னர் டைம்லேயும் யூஸ் பண்ணுவோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கூட நாங்கள் இதை செஞ்சுக்குவோம். மூணு வேளையில் எந்த டைமில் வேணுமுன்னா கூட இதை சாப்பிடுவாங்க மக்கள். அந்த அளவுக்கு இது பாரம்பரியமான உணவு. இதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவு மாவு தான் எடுத்துருக்கிறேன். நான் வீட்டிலேயே அரைச்சி வச்ச மாவு தான் இது. பச்சரிசி தான் நம்ம அரை அரைச்சி இந்த மாதிரி செய்யணும். பச்சரிசியில் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சீரகம் நான் சேர்த்திக்கிறேன். சீரகம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதனால் நம்ம சீரகம் சேர்த்தணும். பிறகு இஞ்சி துண்டு கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்திட்டேன். பச்சை மிளகா நல்லா பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா தான் இந்த டே இந்த ரொட்டிக்கு டேஸ்ட்டே என்ஹான் என்ஹான்ஸ் பண்ணுங்க. அதனால் நம்ம அது பச்சை மிளகா சேர்த்தணும். உங்களுக்கு அப்படி பச்சை மிளகா பிடிக்கலன்னா வர மிளகா சேர்த்திக்கிங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையும் நான் சேர்த்திட்டேன். தேவையான அளவு பொடி பொடியான வெங்காயம் இதில் சேர்த்தணும். வெங்காயம் ஓரளவு ரொம்ப அதிகமாக சேர்த்தாம மீடியமாக சேர்த்தலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து அங்கே சில்லு சில்லாக வெட்டி கூட செய்வாங்க சில பேர். நாங்கள் கூட சில்லு சில்லாக வெட்டி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துவோம். ஒரு சிலர் துருவி சேர்த்துவாங்க. நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும்னு துருவி சேர்த்திட்டேன். ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க இந்த ரொட்டிக்கு. தேங்காய் வந்து டேஸ்ட் கொடுக்குறதுல முதலிடம். இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். எப்போவுமே இந்த அரிசி வந்து அப்படியே செட் ஆகாது. அதனால் பிசின் போல் ஒட்டணும். நம்ம நல்லா ஒரு திரட்டி ஒரு உருண்டை பண்ணும்போது அது வந்து செட் ஆகாது. அதனால் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டோம்னா அப்படியே கம்மாட்டம் இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை பிசைஞ்சிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு இது வேக வச்சா தான் ஒளி கம்மாக ஆகுமே ஒழிய நம்ம வர மாவு ஆகாது. இப்போ நான் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேங்க. இந்த அளவு இருக்கணுங்க. ஒரு சிலர் வந்து பச்சரிசியை ஆட்டி கெட்டியாக அதில் வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு செய்வாங்க. எப்படி வேணாலும் செய்யலாங்க. ஊற வச்சுட்டு ஆட்டி இந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாவு வச்சு இந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இந்த ரொட்டியும் நல்லா உள்ளே சாப்பிட்டாவும் மேலே மொறு மொறுன்னு இருக்கும்.
இந்த மொ இந்த ரொட்டியோட தன்மையை வந்து மொறுமொறுப்பாக தான் இருக்கும். மேலே மொறுமொறுப்பாக தான் இருக்கும், உள்ளே வந்து சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வெள்ளை துணி வச்சு நான் மூடிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். இப்போ நான் தக்காளியும் வெங்காயம் போட்டு சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. வரமிளகா எல்லாமே போட்டுட்டேன். அதனால் இது வந்து பூண்டு எதுவுமே போடல. தக்காளி பழம், வெங்காயம், வரமிளகா அவ்வளோதான். புளி கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நான் தேங்காய் துருவினேன் இல்லைங்களா, அந்த ஜார்லேயே தான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. பிறகு நம்ம ஒரு வாழை இலையில் உருண்டை பிடிச்சி தட்டிக்கலாம். பிளாஸ்டிக்கு ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். வாழை இலை கிடைக்கலன்னா பிளாஸ்டிக்கு ஏதாவது கவர் இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி தட்டிக்கிங்க. ரொம்ப மெலிசாக இருந்தால் கூட உடஞ்சி போயிடும். இந்த மாவுடைய தன்மை அப்படி தான். அதனால் நம்ம மீடியமாக இருக்கணும். அந்த மாவு மொத்தம் வந்து மீடியமாக இருக்கணும். இப்போ நல்லா தட்டி விட்டுட்டேன். இதுக்கு வந்து கேரட் கூட போடலாங்க. நாங்கள் கேரட் போட்டு கூட செஞ்சுருக்கோம். கீரை, அதாவது சோம்பு கீரை ஒன்று விற்குங்க பெங்களூரில். அந்த கீரை கூட சொக்கத்தி சொப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கீரையும் நாங்கள் இதில் போடுவோம். இப்போ நான் கொஞ்சம் நெய் போட்டு தாங்க சுடுறேன். நீங்கள் வந்து நெய் தான் போடணுன்னு அவசியமே இல்லைங்க. எண்ணெய் கூட போட்டு செய்யலாம். நாங்கள் எண்ணெய் போட்டு தான் செய்வோம். கடைசியில் நெய் தொட்டு நெய் கடைசியில் மேலே வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் செய்வோம். இது சுடும்போது நான் கொஞ்சம் நெய்யும் சேர்த்திட்டேன். கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க நெய் போட்டு நம்ம சுட்டால். பாருங்கள், இந்த அளவுக்கு சுட்டால் போதும். நல்ல மொறுமொறுப்பாக மேலே இருக்கும். இப்போ நான் வாழை இலையிலேருந்து எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். வாழை இலையில தட்டிட்டோம். இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். இப்படி தான் நம்ம வானொலியில், அதாவது கல்லில் சேர்த்தணும். அது ஃபஸ்ட்லேயே நான் காட்டணும், அது இப்போ தான் காட்டுறேன். பிறகு நெய் கொஞ்சம் சேர்த்தணும், அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து ஆயில் கூட சேர்த்துங்க. உங்களுக்கு நெய் வே தேவையில்லைன்னு நினச்சா ஆயிலே சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவே தான் இருக்கும். நெய் போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வந்து பெங்களூரில் நிறைய நெய் புழங்குவாங்க. எதுக்குமே கொஞ்சம் நெய் அதிகமாக தான் சேர்த்துவாங்க. அந்த பழக்கத்தில் தான் நான் நெய் சேர்த்துறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ இதுவும் சுட்டாச்சு, அவ்வளோதாங்க.
கர்நாடகா ஸ்பெஷல் அக்கி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறுமனே கூட அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா பச்சை மிளகா நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வரமிளகா போட்டு கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் நிறைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டெல்லாம் காட்டியிருக்கேன். என் சேனலுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.